அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் ராஜா மணிகண்டன். ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த இரண்டு பெயர்ச்சிகளுமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க உள்ளன. இது மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதனை நாம் இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். சனி பெயர்ச்சி அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நடைபெறுகிறது. நாம் வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றி வருவதனால், சித்தர்களின் வாக்கினை பின்பற்றி வருவதனால் நாம் சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ளப்படவில்லை. எனவே ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அதனுடைய பலாபலன்கள், நன்மை தீமைகள். மேஷ ராசிக்கு காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி மேஷ ராசி. அதன் அதிபதி செவ்வாய் பகவான். நெருப்பின் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. செவ்வாய் பகவான் எப்பவுமே ஒரு கோபத்தை உண்டாக்கக்கூடியவர், வீரதீர செயல்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியவர். அப்போ அந்த கோபத்தை தணிக்கணும்னா மற்ற கிரகங்களுடைய இணைவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில குருவினுடைய இணைவு என்பது செவ்வாயை சாந்தப்படுத்தக்கூடிய, அந்த கோபத்தை தணிக்கக்கூடிய ஒரு இணைவாக பார்க்கலாம். செவ்வாயுடைய பலம் அதிகமாயிடுச்சுனாலே ஒரு பெரிய பராக்கிரம செயல்களை, வீரதீர செயல்களை செய்யக்கூடிய அளவிற்கு அவருக்கு மனசுல துணிச்சலும் இருக்கும், உடல்ல வலிமையும் இருக்கும். அப்ப எல்லாருமே அப்படி இருந்துட்டா இந்த உலகத்துல சமநிலை என்பது இல்லாமல் போயிடும். அப்போ பிற கிரகங்களுடைய இணைவு என்பது ரொம்ப முக்கியம். அந்த வகையில குருவினுடைய இணைவு அவர்களை சாந்தப்படுத்தும். கத்தி பிடிச்ச கையில பேனாவை பிடிக்க வைக்கும். இரண்டுமே கூர்முனையானதுதான். நீ அதிகாரத்தை கைப்பற்றி உனக்கு வேண்டியதை நீ செய்து கொள், கத்தியை தூக்கி நீ செய்யணும்ட்டு அவசியம் கிடையாது அப்படின்ட்டு சொல்றதுதான் குரு பகவான். எனவே செவ்வாயுடன் குரு சேர்வது என்பது மிக சுப மங்களமான ஒரு நிகழ்வு. அந்த வகையில் மேஷராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்பதனை நாம் காண இருக்கிறோம். ராகு பகவான் விரயஸ்தானத்திலே மீன ராசியிலே பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து இதுவரை சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். தற்பொழுது கும்ப ராசியிலே அடியெடுத்து வைக்கிறார். அதாவது தங்களுக்கு உபஜயஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய லாபஸ்தானத்திலே கும்பராசியிலே ராகு பகவான் பயிற்சி செய்கிறார். அதே சமயம் கேது பகவான் ஆறாம் இடத்தில் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அடியெடுத்து வைக்கிறார். இது எப்படி இருக்கும்? பொதுவா உபஜயஸ்தானத்துல இந்த பாவ கிரகங்களோ இல்ல ராகு கேது கிரகங்கள் இது போன்று இருக்குமானால் அளப்பரிய நன்மைகளை வாரி வழங்கும் என்பதுதான் ஒரு ஜோதிட விதி. அதுவும் ராகு பகவானுக்கு சொல்ல வேணாம், பதினோராம் இடம் ஒரு இனிப்பான ஒரு இடம், அளப்பரிய நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு இடம். இரண்டு ஐந்து எட்டு பதினொன்னு இது நாலுமே பணப்பரஸ்தானம் சொல்லுவாங்க. செல்வங்கள், தனங்கள் நமக்கு எந்த வழிகளில் எப்படி வந்து சேரும், எந்த அளவுக்கு வந்து சேரும்ன்ட்டு சொல்லக்கூடிய இடம் தான் இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு. அது மட்டுமல்ல, மூன்று ஏழு பதினொன்னு இந்த திரிகோணம் காம திரிகோணம்.
அதனால பணத்துல ஒரு ஒரு மனிதனுக்கு எதுல கட்டுப்பாடு வேணும்? பணம் விஷயத்துல கட்டுப்பாடு வேணும், பெண்கள் விஷயத்துல கட்டுப்பாடு வேணும், தன்னுடைய ஒழுக்க நெறியில கட்டுப்பாடு வேணும். இதுக்கு மூணுத்துக்குமே அடிப்படையா இருக்கிறது இந்த பதினோராம் இடம். ஏன்னா காம திரிகோணமும் கூட தனம் வருவதில் அதிக லாபம் பன்மடங்கு தரக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் இந்த பதினோராம் இடம். அப்ப இதுல உங்களுக்கு கட்டுப்பாடு வேணும். அளப்பரிய அளவில் உங்களுக்கு வரும்பொழுது தன்னிலையை இழக்காதீர்கள். முதல்ல இந்த jothidam என்பது ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை என்பதனை தாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நவகிரக பரிபாலனம் என்பது, நவகிரகங்கள் என்பது ஒரு உருவமாக, மனித உருவமாக, தேவ உருவமாக நமக்கு சித்தரித்து இந்த ஜோதிட உண்மையை நமக்கு புரிய வைப்பதற்காக ஒரு கதையை புனையப்பட்டு நமக்கு உணர்த்தப்பட்டுள்ளது. எப்படி நான்கு வேதத்தை நம்மால் அனைவராலும் படித்து உணர முடியாதோ அதை உணர்ந்து கொள்வதற்காக வியாச பகவான் மகாபாரதம் என்ற கதையை எழுதி நமக்கு சமர்ப்பித்தாரோ, அதை அந்த மகாபாரத கதையை நாம் படித்தால் வேதத்தினை படித்ததற்கு சமம். அதுபோலதான் ஒரு ஜோதிட ஞானத்தை நமக்கு கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு ஸ்டோரி வேணும், அதுக்கு ஒரு உருவம் வேண்டும். இது இருந்தா பாமர மக்களும் புரிந்து கொள்வார்கள் என்பதனால் நம் முன்னோர்கள் அந்த நவகிரகங்களுக்கும் ஒரு வரலாற்றினை படைத்து நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். அது ஒரு பிளானட்ஸ், கிரகம், அவ்வளவுதான். அதிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு தான் நம் உடல் செல்களில் உள்ள எண்ணங்களை உற்பத்தி செய்கின்றன. எண்ணம் போல் வாழ்க்கை என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ள ஒரு எண்ணம் எழுகிறது என்றால் அது இந்த பிரபஞ்சத்திலிருந்து வருகின்ற கதிர்வீச்சினால் ஏற்படுகின்ற விளைவுகள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் எதையும் ஒரு குறிக்கோள் வச்சுக்கோ, அதுக்கு ஆயிரத்தி எட்டு தடை வந்தாலும் அதை உறுதியா பற்றி நில்லு, இறைவனை நம்புன்னு சொல்றாங்க. ஏன்னா அதுக்கு தடையாவே ஒவ்வொரு கிரகமுமே ஒவ்வொரு கதிர்வீச்சியை நம்ம உடலில் பாய்ச்சி கொண்டே இருக்கும். அது எது அதிகமா இருக்கோ அதனுடைய எண்ண பிரதிபலிப்பு தான் அதிகமாகும். ஒரு வலிமையான எண்ணம் ஒரு சாதாரண வலிமையற்ற எண்ணத்தை மிகவும் பாழ்படுத்திவிடும். அதாவது நீங்க ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் ஆகணும்னு ஒரு எண்ணம் வச்சிருக்கீங்க வச்சுங்களேன், அப்பனா அந்த எண்ணத்துல நீங்க குறிக்கோளா இருக்கணும். சினிமா போகணும்ன்ற ஒரு எண்ணம் வந்துடுச்சுன்னா இந்த எண்ணத்தை பாழ்படுத்திவிடும். இந்த எண்ணத்தை எல்லாமே உற்பத்தி பண்றது யாரு? இந்த நவகிரகங்கள். நம்மளை செயலாக்கம் செய்வது இந்த நவகிரகங்கள். பொன்னும் பொருளும் நாம் அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுப்பது, ஒரு பெண்ணை நாம் அடைய வேண்டும், அதாவது திருமணம் செய்ய வேண்டும், இது போன்ற எண்ணத்தை கொடுப்பது இந்த நவகிரகங்கள். அதிலிருந்து வருகின்ற கதிர்வீச்சுகள் தான். உதாரணமே சொல்லலாம், நைட்ரஸ் ஆக்சைடு சுவாசிச்சோம்னா சிரிப்பூட்டும் வாயுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அதெல்லாம் எப்படி நடக்குது? அந்த வகையிலே மேஷ ராசிக்கு இப்பொழுது பதினோராம் இடத்திலே ராகு பகவானும் ஐந்தாம் இடத்திலே கேது பகவானும் இருக்கிறார். அப்ப என்னென்ன எண்ணத்தை உண்டு பண்ணுவாரு? கேது பகவான் ஆன்மீக வழியிலே செலுத்துவார், ஆலயம் செல்ல செய்வார், வழிபாடு செய்ய செய்வார், யாகங்கள் வீட்டிலே செய்ய செல்வார். இது போல துறவிகளையும் நல்ல மா முனிவர்களையும் தரிசனம் செய்ய செய்வார்.
இது போன்ற ஆன்மீக பாதையில் உங்களை வழிநடத்தி செல்வார். பதினோராம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன செய்வார்? உங்களுக்கு போக எண்ணத்தை உண்டு பண்ணுவார். நல்லா சம்பாதிக்கணும், ஒரு பெண்ணை பார்த்தோம்னா அதை அடையணும், அதை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அவளுடன் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுக்கும். வசதிகளாக வாழ வேண்டும், யாருடன் வாழ வேண்டும், எந்த நண்பர்களுடன் கேளிக்கையாக இருக்க வேண்டும், எந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், எந்த சுகபோக வாழ்க்கையை அனுபவித்தால் நாம் ஆனந்தத்தில் இருக்கலாம் என்ற எண்ணத்தை அதிகமாக கொடுப்பார். அதே போல இங்கே ஆன்மீகத்திலே அதிகமான எண்ணங்களை கொடுத்து நம்மை செயல்படுத்த வைப்பார். ஐந்தாம் இடத்திலே கேது இருப்பதனால் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எழும். பூர்வீக சொத்துக்கள் உங்களிடம் இருந்தால் அது விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய செலவுகள் காரணமாக, விரயங்கள் காரணமாக பூர்வீக சொத்தினை விற்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்துவிடும். ஏன்னா பத்தாவதுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி செல்கிறார். அதனால சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிச்சயம் ஏற்பட்டு உங்களிடமிருந்து விரயம் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல குரு பகவான் மிதுன ராசியில் மூன்றாம் இடத்திலே அமர்ந்து ஐந்து ஏழு ஒன்பது என்ற சுப பார்வை, விசேஷ பார்வையுடன் தங்களது ராசிக்கான ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்வையிடுகிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன? காமத்திரிகோணம். பதினோராம் இடம் என்பது என்ன? காமத்திரிகோணம். மூன்று பதினொன்று சம்பந்தப்படுகிறது. பதினொன்றிலே சனி பகவானும் ராகு பகவானும் வீற்றிருக்கிறார். மூன்றில் குரு. ஒன்பதாவது பார்வையாக சனியையும் ராகுவையும் பார்வையிடுகிறார். அப்ப நம்ம எதுல கவனமா இருக்கணும்? பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுடன் ஒழுக்கமான நடத்தையை நாம் நடத்த வேண்டும். இல்லைன்னா நம்மளை தவறான பாதையில கொண்டு போய் விட்டுடும். தனம் சம்பாதிப்பதிலும் சிக்கல் ஏற்பட்டு விடாமல் நியாயமான வழியில் தனம் சம்பாதிக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். தவறான வழியில உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். இதுல போனா நம்ம மாசம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறோம், இந்த ஒரு தடவை போயிட்டு வந்துட்டா இது பண்ணிட்டா நமக்கு ஒரு ரெண்டு லட்சம் கிடைக்கும், ஓரளவுக்கு நம்ம செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு ரெண்டு தடவை பண்ணிட்டாலே போதும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வாய்ப்புகள் வரும். பண மோசடியை செய்ய வைக்கும். உள்ளே சென்று இழுத்து விட்டு அதுக்கப்புறம் நேரம் நல்லா இருந்தா அதுல இருந்து வெளியில வரலாம், இல்லைன்னா வர முடியாது. அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, திசாபுத்தியை பொறுத்து. ஏன்னா பணம் கிடைக்குதுன்றதுக்காக தப்பான வழியில போயிடக்கூடாது. உங்களுக்கு தனம் பிராப்தம் இருக்கு, நேர்மையான வழியிலேயே நல்லா சம்பாதிக்கக்கூடிய கோச்சார பலன் இருக்கிறது, உங்களுக்கு தனம் வந்து கொண்டே இருக்கும். வீடு சம்பந்தப்பட்ட விரயங்கள் ஏற்படும். ஏழாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக குரு பார்க்கிறார். சுப பார்வை, விசேஷ பார்வை. ஏழாம் இடம் களத்திர ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணத்தை நடத்தி வைப்பதற்கான காலகட்டம் இது. இது வரைக்கும் முப்பது வயசு ஆயிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, திருமணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் திருமணத்தை நடத்தி வைப்பார்.
நண்பர்களிடத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலும் நண்பர்கள் அந்த பிரச்சனையெல்லாம் மறந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கணவனோ மனைவியோ வேறு வேறு இடத்தில் வேலை பார்த்து கொண்டிருப்பார்கள். அது தனக்கு தேவையான இடமாற்றத்தை கொடுத்து இரண்டு பேரும் ஒரே ஒரே குடும்பமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை இல்லாம பிரச்சனை இருந்தா அது சரி செஞ்சு ஒத்துமையா வாழ வழிவகுக்கும். காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் இடம் தனுசு ராசி, அதுதான் பாக்கியஸ்தானம், அதுதான் உங்களுக்கும் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தை அந்த ராசி அதிபதி மூன்றில் இருந்து ஏழாவது பார்வையாக பார்ப்பது மிக மிக விசேஷம். தன்னுடைய ராசியை தானே பார்ப்பது என்பது மிகவும் அபரிமிதமான விசேஷம். பல நன்மைகள் கிடைக்கும். பாக்கியஸ்தானம்னா என்ன? ஒருவனுக்கு வரக்கூடிய வருமானம், அவன் சொத்து, வீடு, வாசல், வண்டி, வாகனம், சரியான வயதில் திருமணம், சரியான வயதில் குழந்தை, தன்னுடைய அப்பா அம்மாவுடைய நலம், ஆரோக்கியம், இது எல்லாமே தான் ஒருவன் பெறக்கூடிய பாக்கியங்கள். அந்த பாக்கியத்தில் பழுதுபட்டிருந்தால் அதை சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லாமே சரி செஞ்சு அப்பா அம்மாவுக்கு உடல்நிலை சீராகும். வெளிநாடுகளில் வேலை வேண்டும் முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். இல்லை அங்கேயே ஃபேமிலியா போய் செட்டில் ஆகணும் அப்படின்ட்டு நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் வாய்ப்புகள் உண்டு. மேலும் அவரவர்களுடைய திசாபுத்தின்றது ரொம்ப முக்கியம். அது முதல்ல சொல்லிக்கிறேன். இந்த செவ்வாய் ராசிக்கு நல்ல நல்ல திசாபுத்தி என்பது என்னன்னா, செவ்வாயுடைய திசை, சூரியனுடைய திசை, குரு பகவானுடைய திசை சுப பலன்களை செய்யும். அப்படி மற்ற கிரகங்களுடைய திசை நடக்கின்றது என்றால் உங்களது சுய ஜாதகத்தில் இந்த கிரகங்களுடைய சாரத்தில், அதாவது நட்சத்திர சாரத்தில் மற்ற கிரகங்கள், அதாவது சனி, புதன், சுக்கிரன் இவர்கள் அமர்ந்து அவர்களுடைய திசை நடக்கிறது என்றால் சுபம் செய்யும். சந்திரனுடைய திசை சுபம் செய்யும். பொதுவா கேந்திரங்களில் பாவ கிரகமும் திரிகோணங்களில் சுபகிரகமும் அமர்ந்தால் சுபம் என்பது ஜோதிட விதி என்றாலும், பதினோராம் இடத்தில் அமர்ந்த எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் நன்மைகளையே வாரி வழங்கும் என்பதுதான் உண்மை. எதனா பதினோராம் இடத்துல எந்த கிரகம் அமர்ந்தாலும் அது நன்மை செய்யும். என்ன, மேஷ ராசிக்கு பதினோராம் இடம் பாதகாதிபதி. அந்த வகையில் சனி ஒரு சில தீமைகளையோ அல்லது சஞ்சலங்களையோ தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி அந்த பதினோராம் இடத்தில் அமர்ந்த கிரகங்கள் நன்மைகளையே வாரி வழங்கும். அந்த வகையில் ராகு உங்களுக்கு அளப்பரிய நன்மைகளை வாரி வழங்குவார். என்ன, வெளிநாடுகளில் வாய்ப்பா, வெளிநாடுகளில் வேலை, நல்ல உத்தியோகமா, நல்ல உத்தியோகம், வருமானம் வேண்டும், வருமானம், நல்ல தொழில் செய்ய வேண்டும், தொழில் மூலமாக பலவிதமான லாபங்கள் பெற வேண்டும், இரண்டு மூன்று தொழில்களை செய்ய வேண்டும். சரி எடுத்துக்கோ, பதினோராம் இடத்துல இருந்து நான் அதையும் கொடுத்துட்டேன், என்ன வேணுமோ எடுத்துக்கோ. நான் திருமணம் செய்யணும், இந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும், பண்ணிக்கலாம். காதல் திருமணமா செய்யலாம். இது போன்ற பல சுபத்துவங்களை எல்லாம் நாம் மனதில் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். பதினோராம் இடம் பொதுவாக நம்மளுடைய எண்ணங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய இடம் பதினோராம் இடம். எனவே அந்த இடத்துல ஒரு கிரகமோ ரெண்டு கிரகமோ அமர்ந்திருந்தால் மிகவும் நல்லது. மேலும் அது பத்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடம், தொழில் ஸ்தானத்திற்கு தனஸ்தானம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பொதுவா ராகு பகவான் எங்கே அமர்ந்தாலும் அதை விசாலமாக விஸ்தாரமாக ஆக்கக்கூடியவர். தனஸ்தானமாக இருந்தால் தனப்பிராப்தம் நிறைய உண்டு. தொழில் ஸ்தானம் விருத்தி அடையும். சாதாரணமா ஒரு நாலுக்கு நாலு ரூம்ல நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு வரீங்கன்னா அதை ரெண்டு மடங்கா மூணு மடங்கா எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம். வாடகை கட்டிடத்திலிருந்து சொந்த கட்டிடத்திற்கு மாத்தி ஒரு சுய காலில் நிற்க வேண்டும் என்று ஓடிக்கொண்டு அதில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் சுப பார்வை பதினோராம் இடத்தில் பதிகிறது. இப்போ சனி பகவான் வேற வக்கரம் ஆகிறார். அப்போ வக்கரம் பெறுகிறார் என்றாலே பொதுவா ஒரு வக்கரம் பெற்ற கிரகம் ராகு கேதுவுடன் இணைந்திருக்கும் பொழுது அவையும் ஒரு நிழல் கிரகமாக, அதாவது ராகு கேதுவாகவே மாறிவிடுகிறது. அந்த வகையில் உங்களுக்கு கும்பராசியிலே இரண்டு ராகு நிற்பதற்கான சமமான ஒரு காலகட்டம் தான். அதனால அபரிமிதமான உங்களுக்கு நன்மைகள் பெறப்போகிறீர்கள். என்ன, மூன்றாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பண மோசடி விஷயத்தில் சிக்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஏதோ பணம் கிடைச்சிருச்சு நம்ம லம்பா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நீங்க செய் இருக்கக்கூடிய இடத்துல எங்க கையை வைக்கவே கூடாது. ஆமா, நமக்கு அது கவனம் முக்கியம். இது பண்ணிக்கங்க, இது பண்ணி கொடுங்க, இந்த அமௌண்ட்டு தரேன், இதை பார்த்துக்கலாம், அதை பண்ணிக்கலான்ட்டு ஏதாவது ஒரு வகையில உங்களை மாட்டி விடுறதுக்கு ஒரு விஷயங்கள் நடக்கும். அதுல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். நண்பர்களை நம்பியோ இல்லை உறவினர்களை நம்பியோ நீங்க ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, சிக்க வைக்கும். மூன்றாம் இடம் என்பது எழுத்து. அதனால அந்த எழுத்தை கவனமா இருக்கணும். குரு பகவான் அங்க இருக்கிறார், பார்க்குற இடத்த தான் உங்களை காப்பாற்றுவார், உக்காந்துருக்கிற இடத்துல காப்பாற்ற மாட்டார். நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, I don't care அப்படின்றவார். அதனால அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஜாமீன் போடுறது, கையெழுத்து போடுறது எதுவுமே கூடாது. சனி பகவான் மூன்றாவது பார்வையாக உங்களது ராசியை பார்வையிடுகிறார். அதிலும் மிகவும் கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களோட ராசிநாதன் செவ்வாய் எட்டாவது பார்வையாக சனி பகவானை பார்வையிடுகிறார். பொதுவாக சனி செவ்வாய் சேர்க்கை விபத்துகளை ஏற்படுத்தும். பத்தாவதுக்கு ராகு பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. வண்டி வாகனத்துல போகும்போது கவனமா இருக்கணும். ஏன்னா பதினோராம் இடம் என்பது நாம் நடக்கக்கூடிய கால்களை குறிக்கும். அந்த காலில் அடிபடாம நம்ம பார்த்துக்கணும். வண்டி வாகனத்தில் போகும்போது நமக்கு எங்கேயும் அடிபடாது, காலில் தான் அடிபடும். அதனால அதுல ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லா விஷயத்துலையுமே கவனமா இருந்தா ரொம்ப நல்லது. நன்மையோ தீமையோ ஒன்று பின்னாடி ஒன்று வரும். நன்மைக்கு பின்னாடி தீமையும், தீமைக்கு பின்னாடி நன்மையும் ஒளிந்து கொண்டு வரும். அதனால எதையும் நாம கவனத்துடன் நாம எதிர்கொண்டால் வாழ்க்கையில் என்னாலும் நாம் வெற்றி பெறுவோம். எனவே நீங்கள் எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் அனுதினமும் பூஜித்து வணங்கி வந்தால் உங்கள் வாழ்வில் வெற்றி பெற்று மிக உயர்ந்த ஸ்தானத்திற்கு செல்வீர்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ராஜா மணிகண்டன். நன்றி, வணக்கம்.